ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ வந்து இந்த ஓவராலான எக்ஸ்பீரியன்சஸ் எப்படி இருந்தது அப்படின்றத வந்து நம்ம ஒரு மேலோட்டமாக பார்ப்போம். ஸோ வந்து ட்ரெயினில் இறங்குனேன். வழக்கம் போல் எந்த ஸ்டேஷன்லேயும் போனால் அங்கே இருக்குமே மஞ்சள் கலர் போர்டில் கருப்பு கலர் எழுத்தில் அந்த ஸ்டேஷனோட பேர், அதில் போயிட்டு வழக்கம் போல் ஃபோட்டோ எடுத்தோம். எடுத்துட்டு ரூமுக்கு வந்தாச்சு. ரூமுன்னா வந்து இது shared beds and common toilets and bathroom, but எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக பக்கா ஃபெசிலிட்டேட்டடாக அஃபோர்டபுள் காஸ்ட்டில் இருக்குது. ஸோ இங்கே வந்து ஸ்டே பண்ணியாச்சு. இங்கே இருக்க பலரும் வந்து கைடன்ஸ் பண்ணாங்க போகிறதுக்கு. இது மாதிரியான பல டீட்டெயில்ஸை வந்து நான் அந்த கட்ராவுக்கு கீழேருந்து மேலே ஏறும்போதே பல இடங்களில் வீலாக் பண்ணி விலாகிங் பண்ணி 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 பல விஷயங்களை என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் ஏதாவது விட்டு போன விஷயங்கள் இருந்தால் அதை நான் வந்து இப்போது சொல்கிறேன். ஸோ அதை மாதிரி இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு கைடன்ஸ் பண்ணாங்க. எல்லோரும் என்னை வந்து எர்லியாக கிளம்பி போங்க, எர்லியாக கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சிக்ஸ் ஓ கிளாக் ஃபைவ் ஓ கிளாக்னு சொல்லிட்டு. அது வந்து என்னடான்னு சொன்னால், நான் மொதல் நாள் ராத்திரி தூங்க பன்னெண்டு மணி ஆகிடுச்சு. காலையில் எழுந்திரிக்க டைம் ஆகிடுச்சு. ஒரு மினிமம் எட்டு மணி நேரமாவது படுத்து தூங்கி ஆகணும். மொதல் நாள் ராத்திரி வந்த ட்ரெயின்லவே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக சின்ன சின்ன இஷ்யூஸு, ஒரு ஆர்கியூமெண்ட்ஸ்லாம் போச்சு. ஸோ அதனால் அப்படியே லேட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் தூங்கணுன்றதுக்காக எட்டு மணி வரைக்கும் தூங்கிட்டு அதுக்கப்புறமேலு தான் எழுந்திரிச்சு குளித்து அந்த நம்ம ஷேவிங் கெட்டப் சேஞ்ச் வேறு நம்ம பண்ணோம். ஸோ இந்த கெட்டப் சேஞ்சுக்கான ரீசன் வந்து என்னடான்னா, அத்தனை நாள் நம்ம வந்து தாடியும் மீசையுமா வச்சுட்டோம். சரி, இப்போ இந்த வைஷ்ணவ மாதேவிக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்குமே, இந்த வைஷ்ணவ மாதேவிக்கு நம்ம என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்றதுக்காக தான் மீசையையும் தாடியையும் கொடுத்தாச்சு, க்ளீன் ஷேவ் பண்ணியாச்சு. இருந்தாலும் இந்த சோல் பேட்ச் வந்து இது நம்மளுடைய ட்ரேட்மார்க், அதனால் இதை வந்து நம்ம கொடுக்கறதாக இல்லை. மற்றபடி வந்து எவ்வளோ டிஃப்ரென்சஸ் இருக்குன்றது தெரியும். கம்ப்ளீட்டான ஒரு க்ளீன் ஷேவ் தாடி, மீசையும் க்ளீன் ஷேவ், ஆளே வேறு ஆளாக மாறிட்ட மாதிரி. இங்கே இருக்கவங்களாலே சம்டைம்ஸ் யாருன்றது கண்டுபிடிக்க முடியாத மாதிரி போயிடுச்சு. நேற்று வந்து பேசுனீங்கல்ல நீங்கள் தானே, ஆமாம் நீங்கள் நிறைய தாடி வச்சுருந்தீங்களே, இன்றைக்கி என்ன காணோம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்தளவுக்கு அவங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இல்லாத மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ முழுக்க முழுக்க இது எனக்காக இந்த கெட்டப் சேஞ்ச் பண்ணணும், டிஃப்ரென்ஸ் காட்டணுன்றதுக்கு கிடையவே கிடையாது. முழுக்க முழுக்க வைஷ்ணோ தேவிக்கு இப்போ எப்படி திருப்பதி போனால் மொட்டையை போட்டு முடிய கொடுக்குறோம் இல்லையா, அது மாதிரி வைஷ்ணோ தேவிக்காக, ராமருக்காக இத்தனை வருஷம் உட்காந்து இந்த மலையில் தவம் கிடக்கிற இந்த வைஷ்ணோ தேவிக்காக நம்ம நம்மளுடைய மீசையையும் தாடியையும் கொடுத்தா என்ன தப்பு, நம்ம கொடுப்போமேன்னு சொல்லி என்னோடய மீசையையும் தாடியையும் வந்து க்ளீனாக எடுத்து ஷேவ் பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ அதுதான் இந்த கெட்டப் சேஞ்சுக்கான விளக்கம், எக்ஸ்ப்ளனேஷன் சீரீஸ். அண்டு ஸோ அந்த ஏறும்போது எப்படின்னா, நான் இங்கேருந்து கிளம்பும்போதே பதினோரு மணி ஆயிடுச்சு. பதினோரு மணிக்கு நான் கிளம்பி பதினொன்னே முக்காலுக்கு தான் நான் வந்து அடிவாரத்தை போய் சேர்றேன். அங்கேருந்து ஃப்ரிஸ்கிங் பண்ணுறாங்க, லக்கேஜஸ் செக் பண்ணுறாங்க, ஸ்கேன் பண்ணுறாங்க எக்ஸ்ரே மிஷினில். அப்புறம் ஆர்எஃப்ஐடி எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு போகிற வழியில் வந்து கோடா, கோடானா குதிரை. ஸோ அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வாங்க வண்டியில் நம்ம கோடாவில் வாங்க, கம்மி தான் அப்படி இப்படின்னாங்க. நான் வந்ததே கீழேருந்து மேலே வரைக்கும் நடந்து நம்மளுடைய ஸ்டெபிலிட்டி என்ன, நம்மளுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு செக் பண்ணுறதுக்காக தான் நம்மளே வரோம். அப்படி இருக்கும்போது அந்த குதிரையில் வந்து ஜம்முன்னு உட்காந்து போகிற மாதிரி நமக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால் அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு போயாச்சு. போகிற வழியில் வந்து குளிக்கிறதுக்கு இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இங்கே ரூமில் இருக்கிறவங்க. அதாவது வந்து குளிக்கிறதுக்குன்னு ஒரு செட்டப் ஆஃப் ட்ரெஸ்ஸும் டவலும் எடுத்துகிட்டு போங்கன்னாங்க. நான் தான் சொன்னேன், நான் தான் காலையிலே இங்கே வந்து கெஸ்டரில் கீசரில் வந்து ஹாட் வாட்டரில் குளிச்சாச்சு, அப்புறம் என்னத்துக்கு நான் இன்னொரு தடவை போய் குளிக்கணும், நான் ஏன்டா அர்த்தராத்திரியில் சுடுகாட்டுக்கு போகணும், நீ போய் தனியாக தொங்கு, உன்னை தொங்க விட்டு கையை பறி கொடுக்கவான்ற மாதிரி நான் தான் இங்கேவே குளிச்சுட்டேன். அப்புறம் மேலே போய் இன்னொரு ரவுண்டு எதுக்கு குளிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை சில பேர் குளிப்பாங்க, அது மாதிரி உங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் குளிங்க, அது வந்து பர்ஃபி பா பானி அப்படின்னாங்க. அதாவது என்னென்னா பனியிலேருந்து உருகிற தண்ணி. ஏன்டா இங்கே நார்மலான தண்ணியில் குளிக்கிறதுக்கே போதும் போதும்னு ஆகிடுது, இதில் வந்து பனி உருகிட்டு வர தண்ணியில் குளிக்கிறதுக்கு நான் என்ன லூசு பையனா, அதனால் நான்லாம் அதில் குளிக்க மாட்டேன், எனக்கு அதுக்கெல்லாம் டைமே கிடையாது, நான் முடிஞ்ச அளவுக்கு சல் சல்னு மேலே ஏற தான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஸோ அதுக்கப்புறமேலு அந்த பேன் கங்கா அப்படின்னு சொல்கிற பாயிண்ட்டு அங்கெல்லாம் தான் வந்து கங்கா, அந்த நேம் இருக்கு இல்லையா, கங்கானா கங்கா நதி, அந்த பேன் கங்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ கங்காவே எங்கேருந்து உற்பத்தி ஆகுது, இந்த இமயமலையிலேருந்து உருகி தானே ஓடுது. ஸோ இங்கே பேன் கங்கான்னு ஒரு பாயிண்ட் வச்சுருக்காங்க அங்கே குளிக்கிறதுக்கு. நான் அங்கெல்லாம் குளிக்கல, ஜஸ்ட்டு வேடிக்கை பார்த்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அடுத்தடுத்த பாயிண்ட்டுக்கு போயிட்டேன். லங்கர், லங்கர்னால் வந்து அன்னதானம், தர்மசாலா மாதிரி. ஸோ அது வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் ஃபுட்டு. அங்கே கிடச்ச சில சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு காஃபிலாம் டீக்கெல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து மேலே கிளம்பியாச்சு. அப்படியே நடந்து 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 மேலே போகும்போது நிறைய பேரை சந்தித்து நிறைய பேர்கிட்ட பேசிட்டு நிறைய வீலாகிங் பண்ணி ஃபோட்டோ எடுத்து, ஆனால் எந்த இடங்கள்லையுமே வந்து இன்டென்ஷனலாக ரெஸ்ட்டே எடுக்கவே இல்லை. அந்த லங்கர்னு சொன்ன இடத்துல வந்து ஒரு அரை மணி நேரம் சாப்பிட்றதுக்காக உட்காந்தேன், அவ்வளோதான். அதுக்கப்புறமேலு ஒரு ஒரு இடங்களும் பேசி பேசி பேசிட்டு முடிஞ்ச அளவுக்கு அந்த ஸ்டெப்ஸு டைப்பில் இருக்கிற அந்த ஸ்டெப்பில் வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன், ஸ்டெப்பே ஏறாமல். அதுக்கு பதிலாக அந்த பிளெயின் சர்ஃபேஸாக இருக்கக்கூடிய ரோடையே கேட்ச் பண்ணி போனேன். அது எனக்கு எந்த விதமான நீ பெயினும் இல்லை, முட்டி வலி மூட்டு வலி எதுவுமே இல்லாமல் நல்லா தான் இருந்துச்சு. ஸோ அது வழியாக வந்து நான் போயிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து அர்த்துக்குவாரிங்கிறது மிடில் பாயிண்ட்டு, மேலே இருக்கிற பவனுக்கும் கீழே இருக்கிற பேஸ்க்கும் நடுவில் இருக்க மிடில் பாயிண்ட்டு. அந்த பாயிண்ட்டுக்கு ரீச் பண்ணியாச்சு. அந்த பாயிண்ட்டில் தான் நான் போய் அந்த டோக்கனை வாங்கினேன். அதில் வந்து என்னோடய நம்பர் டூ தேர்ட்டி. ஆனால் இப்போ அங்கே ரன் ஆகிட்டு இருக்க நம்பரே வந்து தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் தான். அப்போ டூ தேர்ட்டி ஃபைவ் வரணுன்னா அவன் சொன்ன மாதிரி மூணு நாள் ஆகும்.
ஸோ அதுக்கப்புறம் நான் சரின்ட்டு டோக்கனை வாங்கிட்டு அர்த்துக்குவாரியிலேருந்து கிளம்பியாச்சு. அப்படி அர்த்துக்குவாரியிலேருந்து கிளம்பி போய்கிட்டு இருக்கும்போது அங்கே வந்து என்னுடைய ஃபோன் வந்து பத்து பர்சன்ட்டுக்கு கீழே வந்துருச்சு. சரி இதை சார்ஜ் போடணும்னு சொல்லிட்டு நான் சேஃபாக என்னுடைய சார்ஜர் எடுத்துகிட்டு போயிட்டேன். என்னோடது வந்து எயிட்டி வாட்க்கான ஃபாஸ்ட் சார்ஜிங், சல்லுன்னு ஒரு ஐம்பது நிமிஷத்தில் ஏறிடும். அதனால் நான் என்ன பண்ணேன், என்னுடைய சார்ஜர் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த bhawan போஜனாலயான்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கான பிளேஸ் இருக்குது இல்லையா, அங்கே வந்து நிறையா ப்ளக் பாயிண்ட்ஸ் இருக்குது. ஸோ அந்த ப்ளக் பாயிண்ட்ஸில் கனெக்ட் பண்ணி சுவிட்சை போட்டு நான் பாட்டு உட்காந்துருக்கேன். நம்மால் மின்னல் வேகத்தில் wing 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 பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பதுன்னு சொல்லிட்டு சார்ஜ் சல்லுன்னு ஏற ஆரம்பிச்சிருச்சு. பக்கத்தில் வேறு யூபியை சேர்ந்த ஒரு சின்ன பையன், ஒரு டென்த்து படிக்கிற பையன், அவன் வேறு பக்கத்தில் உட்காந்து பார்த்துட்டு, என்ன உங்கள் ஃபோன் வந்து இவ்வளோ ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஏறுது, சல்லு சல்லு சல்லுன்னு இப்போ தான் நீங்கள் போட்டீங்க பத்தில் சல்லுன்னு பார்த்தீங்கன்னா அறுபது கிட்டே வந்துருச்சு அப்படின்னு கேட்டு சொல்லி கேட்டான் என்கிட்ட. அதான் சொன்னேன், இதெல்லாம் வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் டெக்னாலஜி, இது எல்லாமே பார்த்து தான் நான் வந்து இந்த ஃபோனை எடுத்தேன். ஸோ இந்த ஃபாஸ்ட் சார்ஜிங் கெப்பாசிட்டிக்காக தான் நான் இந்த ஃபோனை சூஸ் பண்ணேன். ஸோ இது வந்து நல்லா ஸ்பீடாக ஏறிடும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நல்லாயிருக்கு, ஃபோ கேமரா கிளாரிட்டியும் உங்களோட இதில் சூப்பராக இருக்குது, சார்ஜும் சூப்பராக ஏறுது அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னான். அதுக்கப்புறம் அவன் வந்து அங்கே உட்காந்து ஹெலிகாப்டர் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான், நானும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். என் ஃபோனு ஐம்பது நிமிஷம் ஃபுல் சார்ஜ் ஆகிடுச்சு. ஃபோனை வந்து ஃபுல் சார்ஜ் பண்ணுறதுக்காக உட்காந்த நேரத்தில் பேரலாக நானும் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன். ஒரு காலுக்கு ரெஸ்ட்டு, ஒரு மசில்ஸு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு ப்ளட் சர்க்குலேஷன்லாம் ஃப்ரீயாக. அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி மேலே நடக்க ஆரம்பிச்சாச்சு. அப்புறம் கொஞ்சம் தூரம் நடக்க ஆரம்பித்தோடனே ஒரு நாலரை மணியெல்லாம் தாண்ட ஆரம்பித்தோடனே சாயங்காலத்துலேயே சில்லு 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 சில்லுன்னு காற்று கூலிங் ஃபீல் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஐயோ நம்ம வந்து ப்ரிகாஷனரி மெ மெஷரான ஜர்க்கினோ இல்லை வந்து கம்பளியோ எதுவுமே எடுத்துகிட்டு வரலையே அப்படின்றது அப்போ தான் லைட்டாக ஒரு ஜெர்க்காச்சு. ஸோ அதுக்கப்புறமேல் வந்து bhawan கண்ணுக்கு தெரிஞ்சிருச்சு, bhawan கிட்டே போயாச்சு. போனதுக்கப்புறமேல் ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாயிண்டில் வந்து நூறுரூவா கொடுத்து அந்த லாக்கருன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த லாக்கருன்னு சொல்லி போய் பார்த்தா அது லாக்கரே கிடையாது, வெறும் ஷெல்ஃபு. அந்த ஷெல்ஃபில் என்ன பண்ணலாமா, பேக்கை வைக்கலாமா. ஆனால் பேகுக்குள்ளே ஃபோனை வைக்கக்கூடாதான், பர்ஸை வைக்கக்கூடாதான், எதுவுமே வைக்க. அப்போ என்ன தாண்டா வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டால், நீ வேணால் வந்து லக்கே இது ட்ரெஸ்ஸு மாதிரியான திங்ஸை வச்சுக்கோ, கிளாத்ஸ் மட்டும் வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொன்னான். அந்த வெண்ணைக்கு எதுக்கு நான் போய் வைக்கணும் உன்ட்ட? அது மட்டும் இல்லாமல் ஷூ வைக்கிறதுனா ஓப்பனாக ஒரு ட்ரே வச்சுக்கிட்டு அது காணாமல் போனால் நாங்கள் பொறுப்பு கிடையாது, at your own responsibility, at your own ரிஸ்க்குன்னு சொல்லி போட்டிருக்கான். டேய் நார்மல் ஷூவாக இருந்தால் கூட பரவாயில்ல, இது பூமா பிராண்டட் ஷூ, நான் சும்மா ஓ தேவையில்லாத ரிஸ்க் எடுத்துகிட்டு இருக்க முடியாது. இதை வச்சு தான் நான் பல இடங்கள் ஏறி இறங்கி வந்துக்கிட்டு இருக்கேன். நடுவில் இது காணாமல் போச்சுன்னா நம்மளுக்கு வேறு மைண்டு டிப்ரெஸ் ஆகிரும், அப்புறம் பிளானே சொதப்பிடும். அதனால் நான் இங்கெல்லாம் அப்புறம் ஒரு பொண்ணு இருந்தது, பொண்ணாக அது இன்னொருத்தனுடைய ஒய்ஃபு, ஓகேவா. பொண்ணுன்னா ஓகே, பொண்ணுன்னா அன்மேரிடு இல்லையா, பொண்ணுன்னு சொல்ல முடியாது, ஒருத்தவங்க. ஸோ அவங்க வந்து மேரீடு விமன். அவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க, நாங்களும் இங்கே தான் பேக் வைக்கிறோம், எங்கள் ஃபோன் எல்லாத்தையும் இது உள்ளே தான் தூக்கி போட்டு வைக்கிறோம், இது உள்ளே தான் நாங்கள் லாக் பண்ணி வைக்கிறோம். அவன் வைக்கக்கூடாதுன்னு சொன்னாலும் நாங்கள் இதுக்குள்ளே தான் வைக்க போகிறோம். ஏன்னா வேறு இடத்துல போய் நம்ம கவுண்டரில் நின்னோன்னா ரெண்டு மணி நேரம் ஆயிரும். அதனால் இந்த பேகுக்குள்ளேயே நான் நாலு ஃபோனை வைக்கிறேன். அதே மாதிரி உங்களோட ஷூவை பத்திரமா வைக்கணும்னா உங்கள் பேகுக்குள்ளேயே போட்டு வச்சுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் பேகுக்குள்ளே ஷூவை போட்டு வைக்கலான்னு சொல்லி பார்த்தா என்கிட்ட பாலித்தீன் கவர் எதுவும் இல்லை, தேடி பார்த்தாலும் கிடைக்கவும் இல்லை. அவங்க ஃபோனை வைக்கிறாங்க தைரியமானா நம்ம அதை மாதிரிலாம் வைக்க முடியாது. நமக்கு வந்து இந்த தேவையில்லாத ரிஸ்க்கெல்லாம் எடுக்க முடியாது. ஸோ என்னோடய பேக்கில் வந்து அது சின்ன பேக், அது அது வந்து டே ட்ராவலுக்கான அன்னன்னைக்கு சைட் சீயிங் எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு ஷார்ட் சைஸ்டு பேக். அந்த பேக்கை எடுத்துக்கிட்டுலாம் அதில் வந்து கொக்கி போட்டு லாக் பண்ணி பூட்டே போட முடியாது. ஸோ அது உள்ள ஃபோனை வச்சு தைரியமெல்லாம் நான் வைக்க விரும்பலை. அதை நான் ஓப்பனாகவே சொல்லிட்டேன். ரிஸ்க் அவங்கள்ட்ட நான் சொன்னேன் கூப்பிட்டு, இந்த மாதிரி இந்த ஷூ வந்து பிராண்டடு, இது வந்து எப்போவுமே அவுட் ஆஃப் ஸ்டாக்லேயே இருந்துச்சு, நானே கஷ்டப்பட்டு போட்டிருக்கேன், காஸ்ட்லியும் கூட. அது மட்டும் இல்லாமல் என்னோடய ஃபோனும் காஸ்ட்லி, இதெல்லாம் தொலைஞ்சு போச்சுன்னா இவன் ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்துக்க மாட்டான், அட் your own ரிஸ்க்குன்னு சொல்லி போட்டான். அப்படி இருக்கும்போது இவனே சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் காணாமல் போச்சுன்னா யார்கிட்டையும் நம்ம கேட்க முடியாது. நான் அந்த ரிஸ்க் எடுக்க விரும்பலை. எனக்கு ஒரு லாக்கர் மாதிரி வேணும், அதில் எனக்கு பூட்டும் சாவியும் கொடுத்துட்டாங்கன்னா என்னென்ன வைக்கணுமோ வச்சு நான் க்ளோஸ் பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரியாக வந்து நான் அவங்களுக்கு சொன்னேன். நீங்கள் சொல்கிறது கரெக்டுங்க, நீங்கள் என்ன ஐடியாவில் இருக்கீங்களோ அதுபடியே பண்ணுங்கள், அதுதான் கரெக்டு அப்படின்னு சொல்லி அவங்களும் சொன்னாங்க. அதுக்கப்புறமேல அடுத்த பாயிண்ட்டுக்கு போனோம். போனால் ரெண்டு மணி நேரம் க்யூ ஒரு கிலோமீட்டருக்கு நிற்கிது. அதில் நின்று அதுக்கப்புறம் அகல பாதாளத்தில் அது வந்து ஒரு அரை கிலோமீட்டருக்கு, அதில் ஒரு ஒரு மணி நேரம் ஆக மொத்தம் அந்த மேரிட் விமன் அவங்க சொன்ன மாதிரியே கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் அந்த க்யூவில் நிற்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமேலு சாவியை கொடுத்தோம். அங்கே போனால் ஃபோனை வைக்கக்கூடாது, ஃபோனை வச்சா அங்கே காணாமல் போயிடுச்சுன்னா நாங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. நம்ம கூட முன்ன பின்ன இருந்த பசங்க என்ன சொல்கிறாங்க, அவனுங்க அப்படி தான் சொல்லுவானுங்க, நீங்கள் வந்து உங்கள் ஃபோனை உங்களோட கிளாத்துக்கு இடுக்கில் வச்சுருங்க, நம்ம சைலண்ட்டாக வச்சுட்டு எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். ஆனால் சில பேரெல்லாம் அவனுங்க பிடிச்சிட்டானுங்க, நீ ஃபோனை எடுத்துகிட்டு போயிருக்க தானே, வச்சிருக்க தானே இது உள்ள அப்படின்னு சொல்லிட்டு. இது என்னடா வம்பா போச்சு, நம்ம என்னத்துக்கு ஆமேச்சூராக சின்ன பசங்க மாதிரி திட்டு வாங்கிக்கிட்டு இருக்கணும், நம்ம ஒன்றும் சின்ன பிள்ளை கிடையாது, எதுக்கு அவன் வேறு ஒரு துர்கா பவன்னு சொல்லி ஒரு இடத்துல வைக்க சொல்கிறான், பேசாமல் அங்கவே போய் நம்ம வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இல்லைங்க என்னோடய ஃபோனை நான் அங்கேயே போய் வச்சுக்கிறேன், இங்கே மற்ற லக்கேஜஸ் மட்டும் வைக்கிறேன்னு சொல்லிட்டு பூட்டை நெருங்கி போகிறேன். ஸோ நான் வந்து என்ன பண்ணுறேன், என்னுடைய லாக்கருக்கு கேட்டேன், எந்த லாக்கரில் வேணால் வச்சுக்கலாம், பூட்டும் சாவியும் தான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ லாக்கரை தேடி பார்த்தா பல லாக்கர் என்னவா இருக்குன்னா, அந்த பூட்டை வந்து நம்ம போடுற இடத்துல இருக்கிற அந்த கொக்கி, ஒரு கொக்கி இருக்குது, இன்னொரு கொக்கி உடஞ்சிருக்குது. அப்படி இருந்தால் என்னத்துக்குடா பிரயோஜனம், இது உனக்கும் இல்லாமல் எனக்கும் இல்லாத மாதிரியாக இருக்குது. நிறையா துரு பிடிச்சி இழுத்து பிடுங்கி லைட்டாக ஒரு ப்ரெஷர் போட்டு இழுத்தோன்னா பிடுங்கிக்கிட்டு வந்துடும், அது மாதிரியாக இருக்குது. அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது, ஆஹா இவன் வந்து ஃபோனுக்கு சேஃப்டி இல்லைன்னு சொல்கிறதோட ரீசன் இப்படி தான் போல இருக்குது. சம்டைம்ஸ் யாராவது அதை பிடுங்கி இழுத்து ஃபோனை திருடிட்டாங்கன்னா எதுவும் பண்ண முடியாது, நமக்கு தான் லாஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுலே நல்ல லாக்கர், அந்த இரும்பு தரமான இரும்பு, இந்த வடிவேல் காமெடியில் வந்து அந்த இருபத்தி மூணாம் புலிகேசியில் மனோபாலா வந்து வாலாக செஞ்சு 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 கொடுப்பாரு. அந்த வால் வந்து புடியிலேருந்து பிடுங்கி பிடுங்கிட்டு வந்துடும்ல, அது மாதிரியான லாக்கராக செஞ்சு வச்சுருக்கானுங்க. ஆஹா, இங்கே நம்ம கவனமாக தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல லாக்கராக தேடி குவாலிட்டியான ஒரு இரும்பை பார்த்து அதில் வந்து என்னுடைய ஷூ, சாக்ஸு, பெல்ட்டு, அதுக்கப்புறமேல் வந்து வேலெட்டு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி பேகு, ஸ்மார்ட் வாட்ச்சு எல்லாத்தையும் உள்ளே வச்சாச்சு. ஸ்மார்ட் வாட்சையும் வேறு இடத்துல தான் வைக்கணும், இருந்தாலும் நான் ஸ்மார்ட் வாட்சை இதிலே வச்சுட்டேன். அதுக்கப்புறமேலு ஃபோனை மட்டும் கையில் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து வந்து கிளம்பிட்டேன். அப்போ என்ன ஆகுது, இந்த பெல்ட்டை ரிமூவ் பண்ணதுனால என்னுடைய பேண்ட் ரொம்ப லூஸ் ஆகிடுச்சு. ஐயோ, இது என்னடா ஒம்பா போச்சு, பேண்ட் லூஸ் ஆகிக்கிட்டு இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து அந்த ஜெய் மாதாதின்னு சொல்லிட்டு இந்த நெத்தியில் கட்டுறாங்க இல்லையா, அந்த ரெட் கலர் ஆரஞ்சு கலரில், அதை மாதிரி வந்து அந்த இடத்துல இருக்குது. அந்த லாக்கரில் சில பேர் கட்டி வச்சுருக்காங்க. அதில் ஒரு ரெண்டு கயிறை ரிமூவ் பண்ணி அந்த பேண்டை ரிமூவ் பண்ணி அதையே வந்து பெல்ட்டாக கன்வெர்ட் பண்ணி அந்த ஹூக்கில் நான் என்னுடைய ஜீன்ஸ் பேண்ட்டோட ஹூக்கில் அதையே இறுக்கி கட்டிட்டு ஜெய் மாதாதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நெத்தியில் கட்டுறதை நான் பெல்ட்டாக மாற்றி பெல்ட்டாக மாற்றி அதை எடுத்துகிட்டு நான் கிளம்பிட்டேன் அந்த பாயிண்ட்லேருந்து. ஸோ அதுக்கப்புறமேலு ஃபோனுக்கு கொடுக்க போனால் அதுக்கு ஒரு அரை மணி நேரம் க்யூ. அதுக்கு ஒன்லி யூபிஐ தான் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிறைய பேர்கிட்ட காசு தான் இருக்குது, யூபிஐ இல்லை. கிட்டத்தட்ட வந்து இருபது முப்பது பேர் ஹெல்ப் கேட்குறாங்க. அத்தனை பேருக்கு உட்காந்து நம்ம எப்படி டிரான்சாக்ஷன் பண்ணிகிட்டு இருக்க முடியும்? நீங்கள் வேறு எதுனா ரூட் பார்த்துங்க, இல்லை வேறு இதில் வச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் இருந்தார், அவருக்கு மட்டும் நான் ஹெல்ப் பண்ணிவிட்டு அவருக்கு மட்டும் பே பண்ணிட்டு நான் அங்கேருந்து கிளம்பிட்டேன் ஃபோனை ஒப்படைச்சிட்டு. அதுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் நான் ரீஃபண்டபுள், அவங்களே வச்சுப்பாங்க. ஸோ அந்த அதில் வந்து ஒப்படைச்சிட்டு அதுக்கப்புறமேலு வந்து இந்த தரிசனுக்கான க்யூ ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இன்னொரு மேட்ரு நான் வந்து எனக்கு தெரிய வந்தது என்னென்னா, இந்த பெல்ட்டு அண்டு வேலெட் அதெல்லாம் எதுக்கு வந்து ரிமூவ் பண்ணணும், அதெல்லாம் ஒரு மேண்டட்ரியான விஷயம் தானே, அது கோயிலுக்குள்ளே கொண்டு போகிறதுல என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது அதில் நமக்கு தெரிய வர விஷயம் என்னென்னா, எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்ததுல பெல்ட்டு மற்றும் மற்றும் வேலெட் இதெல்லாம் செய்யக்கூடிய மெட்டீரியலானது லெதர். லெதர் வர்றது ஒரு அனிமலுடைய தோல்லேருந்து, மாட்டோட தோலோ ஆட்டோட தோலோ ஏதோ ஒரு மிருகத்தோட தோல்லேருந்து வருது. ஸோ இது pure and pure of Hindu மதம், சனாதன் தர்மம். ஸோ அதில் வந்து எந்த ஒரு உயிரையும் கொல்றது, கொன்று திங்கிறது இது எல்லாமே தவறான விஷயம். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஒரு உயிரை கொன்று அதிலிருந்து வர லெதரில் செஞ்ச பெல்ட்டோ வேலட்டையோ அந்த கோயிலுக்குள்ளே கொண்டு போனால் புனிதத்தன்மை கெட்டு போயிடும் அப்படின்றது இவங்களுடைய ந நம்பிக்கை. ஆனால் எனக்கு ஒரு கேள்வி என்னென்னா, நான் வச்சுருக்க பொருளெல்லாம் உண்மையிலே பியூர் லெதரா இல்லையான்றது எனக்கே தெரியாது. நான் அதை கேட்கும்போது சொன்னாங்க, குறைஞ்சது கொஞ்சமாவது அதில் லெதர் மிக்ஸ்டு இருக்கும், அந்த ரிஸ்கே அவங்க எடுக்க விரும்பலை, அதனால தான் அதெல்லாம் நீங்கள் கழட்டி வச்சுட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் நான் அதெல்லாம் கழட்டி வச்சாச்சு. அதுக்கப்புறமேலு க்யூவில் வந்து உள்ளே போய் ஜாயின் பண்ணியாச்சு. அந்த க்யூவிலேருந்து விட ஆரம்பித்தாங்க. அப்புறம் ஒரு கிளாஸ் டியூப் மாதிரியான ஒரு பாத், அது உள்ளே தான் வந்து க்யூவில் அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான். நின்று நின்று சில இடங்கள்ல உக்காந்து உக்காந்து உள்ளே போக ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமேலு உள்ள படி மாதிரியெல்லாம் மேலே கீழே ஏறி இறங்கி போக ஆரம்பித்தோம். போகிற பல இடங்கள்லையும் எல்லா இடங்கள்லையும் இந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் இருக்குது இல்லையா, அதாவது பூ மாதிரி, பூ கிடையாது, ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர், வாடவும் வாடாது உதிராது அப்படின்ற ஃப்ள ஃப்ளவர்ஸ், அதுதான் எல்லா இடங்கள்லையும் தொங்க விட்டு பயங்கர டெக்கரேட்டிவ், பயங்கர கலர்ஃபுல்லாக இருந்தது. அதுக்கப்புறமேலு அப்படியே உள்ளே போகிறேன். அப்படி உள்ளே போகும்போது அந்த படியெல்லாம் ஏறி உள்ளே நெருங்கும்போது அந்த குகை கிட்ட வர வர ரொம்ப குளிர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் சர்டைன் பாயிண்டில் அந்த குகைக்குள்ளே ஸ்டார்ட் ஆயாச்சு. அந்த குகையில் பார்த்தா ஒரு ஆள் வந்து நெத்தியில் வந்து திலக் வைக்கிறாரு. திலக்னா வந்து குங்குமத்தை வந்து மேல் நோக்கி இழுப்பாங்க இல்லையா, நம்ம ஊரில் அந்த ஸ்டைல்லாம் வைக்க மாட்டாங்க, இந்த ஊரில் அது வந்து கம்பல்சரி அந்த மாதிரி தான் வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி திலக் வைக்கிறாங்க. வச்சதுக்கு அப்புறமேலு அவங்க திலக் வச்சதுலேருந்து ஒரு நிமிஷத்துக்குள்ளவே அந்த வைஷ்ணவ மாதேவி குகைக்குள்ளே போயாச்சு. ரொம்ப குளிர். அங்கே வந்து சில்லு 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 சில்லுன்னு தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது. பார்த்தா சின்னோண்டு குகைக்குள்ளே ஒரு மூணே மூணு சின்ன கல் மாதிரியான சிலையில் நடுவில் வைஷ்ணவ மாதேவி, லெஃப்டில் சரஸ்வதி, ரைட்டில் காளி வச்சுருக்கிறாங்க. அங்கே வந்து இந்த பண்டிட், அதாவது பூசாரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை மாதிரியான ஆட்கள் வந்து ஒருத்தரும், அதுக்கப்புறம் செக்யூரிட்டி கார்ட்ஸ் மாதிரியான சிஆர்பிஎஃப். இங்கெல்லாம் வந்து இது ஜம்முவோட ஏரியா, அதனால் செக்யூரிட்டிங்கிறவங்களே central reserved police force or else J K P F, Jammu Kashmir police force, அதை மாதிரியான ஆட்களை தான் இங்கே நிறுத்தியிருப்பாங்க. Every one is having the gun, the long gun இருக்கு இல்லையா, அது கம்பல்சரி கையில் வச்சுருக்காங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப செக்யூரிட்டி ரிஸ்க்கான ஏரியா. காஷ்மீரை பார்டரில், பாகிஸ்தான் பார்டர் காஷ்மீரை ஒட்டி இருக்கிறதுனால இங்கே வந்து ஜேகேபிஎஃப், சிஆர்பிஎஃப்னு சொல்லி மிலிட்ரி ஆளுங்க, போலீஸ் ஆளுங்கன்னு ஹை லெவல் ஆஃப் ஆளுங்க தான் இருப்பாங்க, வித் கன்னோட இருப்பாங்க. ஸோ அது மாதிரியே அந்த கோயிலுடைய சாமி இருக்கிற இடத்துக்கிட்டையும் இருக்காங்க. நான் கிட்ட போய் நிற்கிறேன், பார்க்குறேன். பார்த்து ஒரு அஞ்சே செகண்ட் தான் க கிளம்புங்க கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொல்லி கிளம்ப சொல்லிட்டாங்க. அப்படியே ரைட் சைடில் பார்த்தா படி இறங்குது. ஒரு பதினஞ்சு படி கீழே இறங்குனோம்னா கீழே போக வேண்டியதான். நான் மறுபடியும் பார்க்கலான்னு முயற்சி செஞ்சு மேலே ஏறினா ஒருத்தன் கிடுகிடுன்னு வந்து போங்க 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 போங்கன்னா. நான் சொன்னேன், யோ உனக்கு போகணுன்னா நீ கிளம்பி போயா, என்னையே போ போ போன்னு சொல்லி சொல்கிற அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட கேட்டேன். அவன் சொல்கிறான், நான் எதுக்கு போகணும், நான் இந்த கோயிலில் தான் வேலை செய்கிறேன், நீங்கள் தான் சாமியை கும்பிட்டுட்டு கீழே இறங்கிட்டீங்கல்ல, மறுபடியும் எதுக்கு மேலே வரீங்க, உங்களை வந்து இங்கே நின்று டிராஃபிக் பண்ணாதீங்கன்னு சொல்கிறதுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்னா. சரி ஓகே, இவன் சொல்கிறதும் அக்செப்டபுள் தான். ஏன்னா நம்ம வந்து ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பார்க்குறோன்னு சொல்லி இருந்தோம்னா பின்னாடி வந்து ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் கூட்டம் வந்து லாட்ஜ் ஆகிடும், டிராஃபிக்கு ஹெவி ஆகிடும். அப்புறம் அவங்க ஒவ்வொருத்தவங்களுக்குமே ஸ்ட்ரெஸ்ஸு டிப்ரெஷன் ஆகிடும் அந்த க்யூவில் நிற்கிறதுல. அதனால் ஃபைவ் செகண்ட்ஸில் விட்டது வந்து அது தப்புன்னு சொல்ல முடியாது.
ஓகே தான், அக்செப்டபுள் தான். ஏன்னா எல்லாருமே பார்க்கணுன்னும் போது இவ்வளோ க்ரௌடை மேனேஜ் பண்ணணுன்னும் போது அது ஓகே தான். ஏன் திருப்பதியில் மட்டும் என்ன ஒரு ஒருத்தவங்களையும் நிற்க வச்சு ஒரு நிமிஷம் நின்று பார்க்க வச்சு தீபார்த்தனை காட்டி அனுப்புகிறாங்க? அப்படிலாம் கிடையாது. ரெண்டி ரெண்டி ஜருகண்டின்னு சொல்லி அங்கே இருக்கிறவன்லாம் அங்கே ஒருத்தன் வந்து கையை பிடிச்சி இப்படி தள்ளி விடுவான், இன்னொருத்தன் இழுத்து வெளியில் தள்ளி விடுவான். அந்த அளவுக்கெல்லாம் கூட இங்கெல்லாம் பண்ணலை. இங்கே ஓரளவுக்கு அழகாகவே கிளம்புங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. ஸோ அதை வந்து பார்த்து முடிச்சுட்டு வெளியில் வந்தால் நம்ம திருப்பதியிலெல்லாம் ஒரு ஐம்பது ரூபாய்க்கான குவாலிட்டியில் ஒரு பெரிய சைஸ் லட்டு தருவாங்க. இங்கே என்ன தந்தான்னா கல்கண்டை வந்து சின்னோண்டு, அதுவே வந்து ஒரு பத்து கிராம் இருபது கிராமுக்குள்ள ஒரு கல்கண்டு ஒரு பேக்கெட்டில். அதுவும் அதுக்கப்புறம் வந்து ஒரு காயின், அது என்ன காயின்னு நான் இன்னும் ஓப்பனே பண்ணி பார்க்கல. அது வைஷ்ணவ மாதேவி நினைவாக வந்து ஒரு டாலர் காயின் மாதிரி ஒன்று கொடுத்துருக்கான். அப்புறம் கற்கண்டு கற்கண்டு மட்டும் லைட்டாக எடுத்து சாப்பிட்டு அந்த டாலர் அப்படியே வச்சுருக்கேன். அது வந்து கோல்டன் கலரில் இருக்கா சில்வர் கலரில் இருக்கான்னு தெரில. சில்வரோ கோல்டோலாம் கிடையாது, சில்வர் கலராக கோல்டன் கலரான்றது தெரில. மைட் பி கோல்டன் கலராக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அங்கே பார்த்து முடிச்சதுக்கப்புறமேலு ஃபோனை முதல்ல வெளியில் எடுத்தேன். அதுக்கப்புறமேலு போனால் அத்தனை மணிக்கும் கூட கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டருக்கான க்யூ நிற்கிது அந்த லாக்கருக்காக. நான் கடகடன்னு கீழே போய் என்னுடைய திங்ஸ் எல்லாம் எடுத்து அங்கவே என்னோடய பெல்ட்டை போட்டுட்டு வேலெட் எடுத்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமேலு என்னோடய ஷூஸை போட்டுட்டு என்னோடய திங்ஸ் எல்லாம் கரெக்டாக எடுத்துகிட்டு செக் பண்ணிவிட்டு கீயை ஒப்படைச்சி லாக் அண்ட் கீயை ஒப்படைச்சிட்டு நான் மேலே வந்துட்டேன். மேலே வந்ததுக்கப்புறமேலு போஜனாலயாவில் லைட்டாக ஒரு டின்னரை முடிச்சுட்டு மறுபடி பைரோன் மந்திருக்கு கிளம்பிட்டேன். பைரோன் மந்திர் அங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் ரெண்டரை கிலோமீட்டர் மேலே ஏறணும். அது ஏறும்போது தான் ரொம்ப அது ஆல்டிடியூடு அதிகன்றதுனால அங்கெல்லாம் வந்து ஹியூமிடிட்டி கம்மி. ஆக்சுவலாக அந்த ஹியூமிடிட்டின்ற ஃபேக்ட்ரி என்ன, அதாவது ஹியூமிடிட்டி அதிகமாக இருந்துச்சுன்னு சொன்னால் அப்போ வந்து என்ன ஆகும்னா சூடு அதிகமாக இருக்கும். ஹியூமிடிட்டின்னா காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம். அந்த ஹியூமிடிட்டி வந்து அதிகம்னா காற்றில் ஈரப்பதம் அதிகமாக இருக்கும், அப்போ சூடு வந்து அதிகமாக இருக்கும். அதே ஹியூமிடிட்டி வந்து கம்மியாக இருக்குதுன்னா காற்றில் ஈரப்பதம் வந்து குறைவாக இருக்கும். அப்போ ஹியூமிடிட்டி கம்மின்னா சில்னஸ் அதிகமாக இருக்கும். ஸோ இது வந்து லோ ஹியூமிடிட்டி, அதாவது ஹை ஆல்டிடியூட் அண்டு லோ ஹியூமிடியான area, low humidity. So low ஹியூமிடாக இருக்கிறதுனால அந்த சில்னஸ் வந்து அதிகம் இருக்குது. இப்போ கடலை பார்த்திங்கன்னா கடலுக்கு கீழேயும் பார்த்திங்கன்னா வந்து லோ ஹியூமிடிட்டி தான் இருக்கும். அதனால தான் நிறையா நேரம் வந்து மழை வந்து அங்கே வந்து பெய்கிறது, மழை வந்து கொட்டி தீக்கும், ஸ்டார்ம் வரும். அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா அது லோ ஹியூமிட் ஏரியா. அது மாதிரி இதுவுமே வந்து லோ ஹியூமிட் ஏரியா. ஸோ இந்த லோ ஹியூமிடில் இருக்கிறதால அந்த காற்றில் ஈரப்பதம் கம்மியாக இருக்கிறதால தான் என்ன ஆகுது, நான் அந்த நடக்கும்போது மூச்சு வாங்கும்போது வாயை திறந்து மூச்சை விட்டாலோ இழுத்தாலோ அப்போ அந்த தொண்டையில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் அந்த வெளியில் இருக்க அட்மாஸ்பியரில் இருக்க காற்று என்ன பண்ணுது, அதை டச் பண்ணி அதை வந்து ட்ரை பண்ணிடுது. எப்படி துணியை மாடியில் காய போட்டால் துணி காஞ்சிருதோ அதை மாதிரி வாயை திறந்து காற்றை வெளியில் விட்டாலோ உள்ளே இழுத்தாலோ இந்த தொண்டையானது காஞ்சி போயிடுது, ட்ரை ஆகிடுது. ஸோ அதை மட்டும் அப்பப்போ தண்ணி லைட்டாக லைட்டாக குடிச்சு குடிச்சு வெட் பண்ணிக்க வேண்டிய ஒரு நெசசிட்டியானது நமக்கு இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த பைரோன் மந்திர் போகும்போது ரொம்ப கூலிங் ஜாஸ்தியாக இருக்குது.